மேடம் இங்க வாங்க மேடம்.
ஜமுனா சகோதரி ஏற்றுகின்ற இந்த ஒளி வேலூர் மக்களின் கரவொலியாக ஒலிக்கட்டும். உற்சாகமாக கைத்தட்டுங்கள்.
அண்ணே.
அனைவரையும், அதனுடன் தேசிய தலைவர் திரு சிவகுமார் அண்ணா அவர்களையும், பொருளாளர் தமிழ் பாரதி அண்ணா அவர்களையும், துணைத் தலைவர் திரு ரவி அண்ணா அவர்களையும், நமது அரசு துறை சார்ந்த கலின் கந்தசாமி அண்ணா அவர்களையும், அது மட்டும் இல்லாமல் PRO Madan மற்றும் அபிலேஷ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதனுடன் சேர்த்து ரியாஸ் அகமது அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஒவ்வொரு கவிஞர்களும் ஒவ்வொரு தலைவர்களும் இந்த மண்ணில் உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முகங்களால் வெற்றியின் இளைஞர்கள் சிறந்த ஒரு மகிழ்ச்சி நிகழ்ச்சி. இந்த குளிரூட்டப்பட்ட அறையில் மனிதநேயத்தை பேசுவதற்காக நாம் வந்திருக்கிறோம். கொங்கு தமிழால் சிறக்கும் கோவைக்கு பெருமை சேர்ப்பது சூலூர்.
பசுமை இயக்கம் வருகின்ற ஜூலை 27ஆம் தேதி அப்துல் கலாம் ஐயாவின் மறைவு நாள் என்று, அவர் நினைவு நாள் என்று ஐயா அப்துல் கலாம் உயிர் தெழுகிறார். அவர் மறைவு நாள் அன்று அவர் உயிர் தெழுவதாக. ஏனென்றால் அவருடைய மறைவிற்கு முன்னால் அவர் கூறியது, நான் என்னுடைய மறைவிற்கு பின்னால் நான் மரமாகவும் செடியாகவும் கொடியாகவும் இந்த இளைஞர்களை சந்தித்துக் கொண்டே இருப்பேன், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பேன் என்று அவர் கூறியிருக்கிறார். அவரது கூற்றையும் அவரது கனவையும் நிறைவேற்றும் விதமாக நமது பசுமை இயக்கமானது 27ஆம் தேதி 5 லட்சம் மரக்கன்றுகளை தமிழகம் முழுவதும் நட்டு, மாவட்டந்தோறும் நட்டு அதை வளர்த்தும் பணியில் ஈடுபடுகிறது. இதற்காக ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நாங்கள் இளைஞர்களை சந்தித்து எங்கள் இயக்கத்தில் சேர்த்து வருகிறோம். இதுவரை 1.5 லட்சத்திற்கு மேல், இது 1,60,000 தொட்டுவிட்டார்கள். 1,60,000த்திற்கு மேல் இளைஞர்கள் இதில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டமாக சென்று இதில் இணைந்து பணியாற்றுபவர்களை சந்தித்து அவர்களிடம் இயற்கை பற்றி விழிப்புணர்வையும், இயற்கையை எப்படி காப்பாற்ற வேண்டும், இயற்கையால் நமக்கு ஏற்படவிருக்கும் ஆபத்துகளையும் விளக்கி கூறி அவர்களை இந்த இயக்கத்தில் ஒன்றிணைத்து அவர்கள் மூலம் இந்த இயற்கையை மேம்படுத்துவதற்கான மரம் வளர்த்துவது பசுமை இயக்கத்தின் திட்டமல்ல, வனத்தை வளர்த்துவதுதான் பசுமை இயக்கத்தின் திட்டம். காடுகளை அழித்து நகரங்களை உருவாக்கினார்கள். அந்த நகரங்களுக்கு மத்தியில் காடுகளை வளர்த்தும் திட்டத்தை ஆரம்பித்து மிக சிறப்பாக நிறைவேற்ற எல்லோரும் நிறைய பேர் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பஞ்சாயத்து தலைவர்களை சந்திச்சு பேசும்போது அவங்களாம் அந்தந்த கிராமத்துல தரிசு நிலங்க இருக்கிற இடங்கள் எல்லாமே நம்ம பசுமை இயக்கத்துல 5-5 ஏக்கர்களை ஒப்படைக்கிறாங்க. அதில் நாங்கள் பென்சிலிங் பண்ணி நல்ல மரங்கள், மழை தரக்கூடிய மரங்களும் குளுமை தரக்கூடிய மரங்களையும் நாங்கள் நட்டு அந்த மக்களுக்கு நல்லது செய்யும் விதத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வர ஜூலை 27ஆம் தேதி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 5 லட்சம் மரங்களை நட முடியாது. அதுக்கு மேன் பவர் ரொம்ப ஜாஸ்தியாக தேவைப்படுது. அதுக்காக தான் நாங்கள் இப்படி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த 27ஆம் தேதி ஆரம்பித்தா ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ள 5 லட்சம் மரங்களை தமிழகம் முழுவதும் நட்டு அதுக்கான டேட்டாஸ் நாங்கள் ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் மரம் நடும்போது அந்த மரத்துக்கு தனிப்பட்ட இடங்களை வைக்கும்போது மரத்துக்கு பெயரையும், வனமாக வளர்த்தும் போது அந்த வனத்துக்கு பெயரையும் வச்சு அந்த வனத்தில் எவ்வளோ மரங்கள் இருக்குது, எந்த வகையான மரங்கள் நாங்கள் நட்டிருக்குன்ட்டு டேட்டாஸ் எடுத்து அதை டெய்லியும் கண்காணித்து பராமரிக்கிறதுக்கான வேலையில் நாங்கள் இறங்கியிருக்கோம். அதே மாதிரியே குழந்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்ஸை வளர்த்திட்டு இருக்காங்க. நாய், பூனை இந்த மாதிரிலாம் வளர்த்திட்டு இருக்காங்க. அதற்கு பதிலாக அவங்க வீட்டில் வந்து வாசல்லையோ இல்லை அவங்க தெரிந்த இடங்களையோ எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே வந்து ஒரு மரத்தை நட்டு அந்த மரத்துக்கு பெயர் வைத்து வருட வருடம் அந்த மரத்திற்கு ஒரு பிறந்த நாளை கொண்டாடும் மாதிரி கேட்டுட்டு இருக்கோம். அப்படி குழந்தைகள் யாரெல்லாம் எங்கள் இயக்கம் மூலம் மரங்கள் நாங்கள் கொடுக்குறோம், அந்த மரத்தை வாங்கி அந்த மரத்துக்கு பெயர் வைத்து நடும் குழந்தைகளுக்கு மாதம் மாதம் அந்த குழந்தைங்க வந்து எங்களுக்கு செல்ஃபி எடுத்து அனுப்புவாங்க. அப்படி செல்ஃபி எடுத்தாலும் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்போம். 12வது மாதம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையை நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்து அவங்களை உற்சாகப்படுத்துவோம். இதனால என்ன பயன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்க வந்து எப்படி அவங்க வீட்டில் பெட்ஸ் வளர்த்தும் போது அந்த பெட்ஸை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக பேசுவாங்களோ அதே மாதிரி மரத்தை பற்றி ஜாலியாக பேசுவாங்க. அந்த குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கான அக்கறைகள் வந்து அவங்களும் மரம் நடத்துக்க ஆரம்பிப்பாங்க. இதனால என்ன நடக்கும்னா, வீட்டில் இருக்கிற பெரியோர்கள் முன் நம்மளோட தாத்தா பாட்டி அந்த மாதிரிலாம் யாரும் மதிக்காமல் இருக்காங்க.
ஒரு மரம் வளரும் போது அதை டெய்லியும் தண்ணி ஊற்றி வளர்த்தும் போது அதன் மேலே அவங்களுக்கு மிகப்பெரிய காதல் வரும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களையும் பார்த்தீங்கன்னா மதிப்பாங்க, அப்பா அம்மா மதிப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை அவங்க நல்லெண்ணங்கள் தோன்றும் அப்படிங்கிறதுக்காக பசுமை இந்த வித்தியாசன முறையும் கையில் எடுத்திருக்கு. நீங்கள் எல்லாருமே பத்திரிகையாளர்களாகட்டும் இல்லை இந்த ஊர் மக்களாகட்டும், அதே மாதிரி தமிழகம் உள்ள அனைவருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாறணும். நாங்கள் வந்து காசு பணம் கேட்டு யார்ட்டுமே வரல. எல்லாத்துட்டையுமே இந்த இயற்கையை காப்பாற்றணும். ஏன்னா இது எங்களோட சுயநலம் தான். மரம் இருந்தால் மட்டும்தான் என்னோட குடும்பமும் என்னோட குழந்தையும் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் அதே தான். அதனால எல்லோரும் மரம் வளர்த்த வாங்க. ஏன்னா மரம் வளர்த்துறதுக்கு இப்போ சாமியை கும்பிட்றதுக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கிறாங்க. அதே மாதிரியே மரம் வளர்த்த கூப்பிட்டுனா யாரும் வரமாட்டாங்க. மரம் வளர்த்த வாங்கினா வரமாட்டாங்க. எல்லாத்துக்கும் பணிகள் அதிகமாக இருக்குது. அப்படி வர முடியாதவங்க அந்த பணியை எங்கிட்ட ஒப்படைங்க. நாங்கள் அற்புதமாக அந்த மரத்தை வளர்த்தி திரும்ப அந்த இயற்கையை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். நன்றி, வணக்கம்.